வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து செப்டம்பர் 2020 கேட்ட கொஸ்டின். சரியா? பாருங்க, AB என்ற நேர்கோடு ஆய அச்சுகளை A மற்றும் B புள்ளிகளில் வெட்டுகிறது. AB-யின் நடுப்புள்ளி 2, 3 எனில் AB-யின் சமன்பாட்டை காண்க. பாருங்க, இது அவங்களே ஒரு படம் கொடுத்துட்டாங்க. இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இந்த கோடு என்ன செய்யுதுன்னா, அந்த ஏபின்ற கோடு பாருங்க, எக்ஸ் அச்சு எந்த இடத்துலையும் ஒய் அச்சு எந்த இடத்துலையும் வெட்டுது. புள்ளிகளை கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்னா, எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும், ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இரு புள்ளி வடிவம் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்த நமக்கு ஈஸியாக வந்துடும். இந்த புள்ளி இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ் ஒயின் மதிப்பை கண்டுபிடிக்க தான் இன்னொரு குழு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏபியோட நடுப்புள்ளி 2, 3. அப்போ இந்த முதல் புள்ளியை நம்ம என்ன எடுக்கலாம்னா x1 y1, ரெண்டாவது புள்ளியை நம்ம x2 y2 எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு புள்ளியோட நடுப்புள்ளி தான் 2, 3. நடுப்புள்ளிக்கு நமக்கு ஃபார்முலா என்ன? x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. இதுதான் ஃபார்முலா. இது வந்து எதுக்கு சமமாக இருக்குன்னா, இந்த 2, 3க்கு சமமாக இருக்கும். இப்போ பாருங்க, x1 எக்ஸ் ஒனுக்கு பதிலா என்ன இருக்குது? எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் டூக்கு பதிலா என்ன இருக்குது? 0 பை 2 அப்படியே வந்துடும். y1 plus y2, Y ஒன்றுக்கு பதிலாக 0 ப்ளஸ் ஒய் டூக்கு பதிலாக ஒய் தான் இருக்குது பை 2. இது எதுக்கு சமமாக இருக்குன்னா, இந்த 2, 3க்கு சமமாக இருக்கும். இப்போ பாருங்க, எக்ஸையும் ஜீரோ கூட்டினா எக்ஸா எக்ஸ் பை 2, 0 ஒய்யும் கூட்டினா ஒய் தான் ஒய் பை 2 ஈக்குவல் டு 2, 3. இப்போ பாருங்க, எக்ஸின் மதிப்புகளை சமப்படுத்த போகிறோம், ஒய்யின் மதிப்பை சமப்படுத்த போகிறோம். முதல்ல இது ரெண்டையும் சமப்படுத்துங்க. பாருங்க, எக்ஸின் இதை சமப்படுத்த போகிறோம். அப்போ எக்ஸ் பை 2 ஈக்குவல் டு 2. முதல்ல எக்ஸ், ரெண்டாவது ஒய். அப்போ எக்ஸ் பை 2 ஈக்குவல் டு 2. நமக்கு எக்ஸ் தானே வேணும். எக்ஸ் ஈக்குவல் டு 2 பெருக்கல் இந்த 2 இங்கே வகுத்தில் இருக்க, அங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். இந்த 2 அப்படியே வந்துருச்சு, இது இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 2 2 4. எக்ஸோட மதிப்பு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இது ரெண்டையும் சமப்படுத்தணும். ரெண்டாவது இருக்கிறது ஒய், இங்கே ரெண்டாவது ஒய். அப்போ ஒய் பை 2 ஈக்குவல் டு 3. அப்போ ஒய் ஈக்குவல் டு 3 பெருக்கல் இந்த ரெண்டு இங்கே வகுத்தில் இருக்க, அங்கே வந்தால் பெருக்கலாக மாறும். இந்த 3 அப்படியே வந்துருச்சு, இது இங்கே வந்தால் பெருக்கலாக மாறிடுச்சு. அப்போ ஒய் ஈக்குவல் டு முயிரெண்டா ஆறு, முயிரெண்டா ஆறு. இப்போ பாருங்க, நம்ம எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன செய்யலாம் பாருங்க, புள்ளிகள் பாருங்க. முதல் புள்ளி என்ன? ஏன்ற புள்ளி எக்ஸ் கமா 0. அப்போது நமக்கு ஏன்ற புள்ளி என்ன பாருங்க, எக்ஸ், எக்ஸோட மதிப்பு 4, 4, 0. அதுக்கு அடுத்து பீன்ற புள்ளி பாருங்க, 0, ஒய்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த படத்தில் இருக்கு பாருங்க, 0, ஒய். இதை தான் நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த இடத்துல பின்ற புள்ளி 0 கமா ஒய்யோட மதிப்பு என்ன? 6. இப்போ பாருங்க, இந்த முதல் புள்ளியை நம்ம x1 y1 ரெண்டாவது புள்ளியை x2 y2 எடுத்துக்கிறோம். இப்போ இரு புள்ளி வடிவம் ஃபார்முலா நம்ம பயன்படுத்த போகிறோம். இரு புள்ளி வடிவம் ஃபார்முலா என்ன? Y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. இதுதான் ஃபார்முலா. அப்படியே பிரதி இல்லாமல் பாருங்க, y minus y1, y1ஓட மதிப்பு பாருங்க 0 பை y2, y2ஓட மதிப்பு 6 மைனஸ் y1ஓட மதிப்பு 0. x minus x1ஓட மதிப்பு பாருங்க, x1ஓட மதிப்பு 4 by x2 minus x1, x2ஓட மதிப்பு 0, ஃபார்முலாவில் இருக்கிற மைனஸு x1ஓட மதிப்பு 4. முடிஞ்சுதா? இதை சுருக்கிட்டோம்னா நமக்கு தேவையான சமன்பாடு கிடைச்சிரும். பாருங்க, y minus 0னா y தான், 6 மைனஸ் 0னா 6 தான், x minus 4 அப்படியே வந்துடும். இந்த இடத்துல பாருங்க, 0 மைனஸ் 4னா மைனஸ் 4 தான். இப்போ பாருங்க, நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? இந்த இடத்துல இந்த மைனஸ் 4 இங்கே கொண்டு வந்துருவோமா? மைனஸ் 4 இங்கே கொண்டு வரோம். அப்போது ஒய் அப்படியே வந்துடும். மைனஸ் 4 இங்கே வந்துருச்சு, ஒய் இங்கே வகுத்துல இருந்துச்சு, இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். ஈக்குவல் டு இந்த 6 எந்த பக்கம் கொண்டு போயிருங்க, 6 இன்ட்டு இந்த 6 இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறும். இந்த எக்ஸ் மைனஸ் 4 அப்படியே தான் வரும். இப்போ பாருங்க, பெருக்கலாமா? மைனஸ் 4 ஒய் ஈக்குவல் 6 உள்ள பெருக்க 6 எக்ஸு, அதுக்கடுத்து பாருங்க மைனஸ் அறுநாங்க 24. இப்போ பாருங்க, நம்ம இதெல்லாம் ஒரே பங்கு கொண்டு போயிடலாமா? ஈக்குவல் டு 0 ஈக்குவல் டு 6 எக்ஸு, இது மைனஸ் 4 ஒய் இங்கே வந்தால் ப்ளஸ் 4 ஒய்யாக மாறுமா? இந்த மைனஸ் 24 அப்படியே தான் வரும். சரியா? இப்போ சைடை மாற்றி எழுதிக்கலாமா பாருங்க. சைடை மாற்றி எழுதுமா இங்கே எழுதுறேன் பாருங்க. தேர்ஃபோர் 6 எக்ஸு ப்ளஸ் 4 ஒய் மைனஸ் 24 equal to 0. இந்த மாதிரி சைடை மாற்றும் போது எந்த குறியும் மாறாது. இப்போ பாருங்க, எல்லாமே ரெண்டின் மடங்கா இருக்கா? ரெண்டை கொண்டு வகுத்துடலாமா? வகுத்தல் பை 2. 6 இருக்கு, 6 ரெண்டை கொண்டு வகுத்தா 3, 3 2 6, அப்போ 3 எக்ஸு. இந்த இடத்துல பாருங்க, 4 இருக்கு, 4 ரெண்டை கொண்டு வகுத்தா 2 2 4, அப்போ 2 ஒய் மைனஸ் 24, 24 ரெண்டை கொண்டு தான் 12, 12 2 24. இதான் என்னது? ஈக்குவல் டு 0. இதுதான் நமக்கு தேவையான ஏபின்ற நேர்கோட்டோட சமன்பாடு. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.